நானே தானே நானே தன்னானே தானே.
இத்தனை வருஷத்துல அவ நிறைய கஷ்டப்பட்டிருக்கா. சொல்ல போனா அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லாமல் ஒரு பெண் வந்து தனியாக படிச்சு சாதிச்சு பெ- பெறுறதுன்றது உங்களுக்கே தெரியும், இந்த சமூகத்துல ரொம்பவே கஷ்டம்.
காந்தரூபன் என்பவரும் கோபிகா என்ற பெண்ணும்.
என்னோட மாமா, அப்பாட மச்சான் அஹ் பிரேம் மாமா லண்டன்லேருந்து இந்த வெட்டிங்கு வந்திருக்கார். இந்த வெட்டிங் நடக்கணுமென்று நிறைய மோட்டிவாக நிறைய விஷயங்கள் செய்தது இவர் தான்.
நான் இங்க வந்ததுலேருந்து உங்களை ஒரு நல்ல அக்கா மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அவ அந்த அம்மாவை நோய்வாய்ப்பட்டு கொண்டு போகிற நிலைமையில போனவ. போய் லாங்குவேஜ் பேரியர் அதெல்லாம் தாண்டி அம்மாவை அங்கே வச்சு பார்த்து கடைசியா இந்த அம்மா இப்போ இல்லை.
பாசிட்டிவான வழியில போறதுக்கும் சான்ஸ் இருக்கு, அதே மாதிரி நெகட்டிவான வழியில போறதுக்கும் சான்ஸ் இருக்கு. பட் அப்படி இருந்தா அவன் செல்ஃப் மோட்டிவேஷனால எப்பவுமே எ- எந்த வழியில போனா நல்ல ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் வந்து அவ இந்த நிலைக்கு வந்து கொண்டு போயிருக்குது.
சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து என்னடா குடும்பமாக கிளம்பிட்டாங்களே என்று யோசிப்பீங்கள் நீங்கள். நாங்கள் இன்றைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம். மேட்ட கல்யாண வீட்டுக்கு போகிறோம்.
கோபிண்ட வெட்டிங்குக்கு போகிறோம்.
ரைட், எங்களுடைய அப்பாவோட, என் அப்பாண்ட அக்காண்ட மகள் கோபிட கல்யாண வீட்டுக்கு தான் நாங்கள் போகிறோம். அப்போ நீங்கள் கேட்பீங்க, அப்படி என்ன கல்யாணம் ரெண்டா சாதாரண விஷயம் தானே சொன்னால், கோபிண்ட வெட்டிங் வந்து ஒரு வேறு லெவல் ஸ்பெஷலாக இருக்குது. அவள் ஒரு சிங்கப்பெண். இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு தெரியும் அவரோட லைஃப்பில் வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. இவங்க சொல்கிறா பிறகு கேட்போம். நிறைய சேலஞ்சஸ் அந்த பிள்ளைக்கு வந்து லைஃப்பில் நிறைய சேலஞ்சஸ், அதை நான் பிறகு சொல்கிறேன். அதை எதிர்நீச்சல் போட்டு இன்றைக்கு அவளுக்கு ஒரு வெட்டிங் நடக்க போகுது. அதுவும் அவ த அந்த சேலஞ்சஸ்களுக்கு மத்தியிலேயும் தன்னை வந்து படித்து தான் வந்து கவுன்சிலிங் டிப்ளமா செய்தவ, அதேமாதிரி டிகிரி இப்போ ஃபைனல் இயரில் இருக்கிறா. அவளோட மனசுக்கு ஏற்ற மாதிரி அவக்கு வந்து ஒரு பட்டதாரி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரை வந்து இன்றைக்கு மேரி பண்ண போகிறா. முன்கூட்டிய வாழ்த்துக்கள், வாழ்த்து.
Advance wishes Gopi.
Okay, அவளோட லைஃப்பை பார்த்தா அது கடவுள் வந்து இன்றைக்கு இன்றைக்கு வந்து ஒரு இந்திரலோக வாசல் திறந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சுபகாரியம். க கரணவாய் மூத்த விநாயகர் ஆலயத்துக்கு தான் நாங்கள் போகிறோம். இப்போ நின்று கதைச்சு கொண்டிருக்கிற இடம் எங்கேன்னு சொன்னால் முள்ளி பிரதேசம், அதாவது தென்மராட்சிக்கும் வடமராட்சிக்கும் இணைப்பாக இருக்கிற முள்ளி சந்தியில தான் நின்று கதைக்கிறேன். இதால் அப்படியே கரவெட்டிக்கு போடுவேன் நாங்கள். கரவெட்டிக்கு போயிட்டு மூத்த விநாயகர் ஆலயத்தில் வெட்டிங் வந்து ஓஹோண்டு நடக்க போகுது. வாங்கோ காணொலிக்குள்ள
வாங்கோ வாங்கோ. ம்.
காணொலிக்கு போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய அக்காவுக்கு வெட்டிங். அவ வந்து எனக்கு அவாவில் என்னென்ன பிடிக்குமெண்டா, அவ வந்து எல்லாரோடையும் ஒரே மாதிரி தான் பழகுவா. ரொம்பவே நேர்மையான பர்சன். யாருக்கிட்டையும் தான் பெரிய உயரம் தான் பெரிய இதுன்னு சொல்லி எல்லாம் பழகுற ஆள் இல்லை. என்னோட எல்லாம் ரொம்பவே நல்ல. நான் உடைஞ்சு விழுகிற டைம்ல கூட எனக்கு மோட்டிவேஷனல் நிறைய சொல்லியிருக்கிறா. அப்படிப்பட்ட ஒரு அக்காவுக்கு இன்றைக்கு வெட்டிங். அவாக்கு நான் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறேன்டா, இத்தனை வருஷத்துல அவ நிறைய கஷ்டப்பட்டிருக்கா. சொல்ல போனா அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லாமல் ஒரு பெண் வந்து தனியா படிச்சு சாதிச்சு பெ- பெறதுன்றது உங்களுக்கே தெரியும், இந்த சமூகத்துல ரொம்பவே கஷ்டம். அதிலும் அதுலயும் அவ நிறைய எதிர்நீச்சல் போட்டு இவ்வளோத்தையும் செய்து இப்ப இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறா. அவாக்கு வ- இன்றைக்கு வந்து அவ திருமண பந்தத்துல இணைஞ்சா பிறகு அவன் லைஃப்ல எல்லா விதமான நல்ல நல்ல விஷயங்களும் நடக்கணும்னு சொல்லி இன்றைக்கு நான் வந்து மா இது கரணவாய் பதி மூத்த விநாயகர் கோயிலாண்டு கதைக்கிறேன். அந்த எம்பெருமானை வேண்டிக் கொண்டு ஆஹ் கொய்யக்காக வாழ்த்து சொல்றேன். Thank you.
கோபி அக்காக்கும் சாந்திரூபன் அண்ணாக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கணும்.
சாந்தன், உங்களோட திருமண நல்வாழ்த்துக்கள் கோபிகாவுக்கும். சீரும் சிறப்புடனும் பல பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துக்கள். சௌத்திகா கன்விகா விஷஸும் நல்வாழ்த்துக்கள் சாந்தன். Thank you.
இன்றைய நிகழ்விலே திருமணம் செய்து கொண்ட சாந்தரூபன் என்பவரும் கோபிகா என்ற பெண்ணும் இணைந்து மூத்த விநாயகர் திருவருளால் இனிதே வாழ எமது மூத்த விநாயகர் அருள் என்றும் இருக்கும் என்று சொல்லி என்னுடைய ஆசிரியை முடித்துக் கொள்கிறேன்.
எங்களோட ஊருக்குள்ள நிறைய நல்ல விஷயம் நடக்கிறேன்டா. இந்த பக்கத்துல இருக்கார் இவர் என்னோட மாமா, அப்பாட மச்சான் பிரேம் மாமா. லண்டன்லேருந்து இந்த வெட்டிங்கு வந்திருக்கார். இந்த வெட்டிங் நடக்கணுமென்று நிறைய மோட்டிவாக நிறைய விஷயங்கள் செய்தது இவர் தான். அவர் மணமக்களை வாழ்த்தோணுமென்று நினைச்சார். அவர்கிட்ட வாழ்த்தை கேட்போம்.
இன்றைய தினம் அஞ்சு ஒன்பது இருபத்தி நாலாம் தேதி திருமண விழாவை நடத்தி கொண்டிருக்கும் சாந்தரூபன் கோபிகா அவர்களின் திருமண வாழ்த்துக்களை நான் மனமாற வாழ்த்துகின்றேன். அவர்கள் எல்லா செல்வமும் பெற்று நீடூடி வாழ்வின வாழ்த்து.
Thank you.
Thank you. இந்த இதில் பக்கத்தில் நிற்கிறது தான் மாப்பிள்ளையோட அம்மா அப்பா. அவருக்கு வணக்கம் சொல்லிவிடுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே,
என்னுடைய மகன் சாந்தரூபனும் மருமகள் கோபியாவும் நீடூழி வாழ வாழ வேணும், பல்லாண்டு சிறப்பு பெற்று பல்லாண்டு வாழ வேணும் வாழ்த்து இறைவா. வணக்கம்.
ஹாய் கோபி அக்கா, இன்றைக்கு உங்களோட வெட்டிங். நான் இங்கே வந்ததுலேருந்து உங்களோட நல்ல அக்கா மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்கள் இப்போ வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, படிக்கிறதுக்கெல்லாம் நிறைய போராடுறீங்க. உங்களோட லைஃப்பில் நீங்கள் இன்னும் அஹ், சந்தோஷமா இருக்கணும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையணும். ஹாப்பி மேரேஜ் லைஃப் அக்கா, ஹாப்பி மேரேஜ் லைஃப் அண்ணா. அஹ், எங்கள் ஊருக்கு வந்து போங்க அடிக்கடி. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவோம் பிறகு.
முக்கியமா இது இது வந்து சாந்தன் அண்ணாக்கு. அக்காவை அடிக்கடி எங்கள்கிட்ட கூட்டிட்டு வாங்கோ. அவங்க எங்களோட எல்லாருமே எப்பவுமே நல்ல மாதிரி. நீங்க அக்காவை எங்கள்கிட்ட கூட்டிட்டு வாங்கோ, அடிக்கடி கூட்டிட்டு வாங்கோ. அக்கா வந்தா அந்த இடமே செம்மையா இருக்கும். அவரோட நாங்க நிறைய கதைப்போம். அக்கான்றது தன் வயசுல மூத்தாளண்டு இல்லாம எங்கன வயசுக்காரர் மாதிரி தான் எங்களோட பழகுற. அக்காவை அடிக்கடி கூட்டிட்டு வாங்கோ. நீங்கள் அவ நல்ல பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க. அவ நீங்களும் அவாவும் லைஃப்ல நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணணும், நிறைய சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் எங்கள்ட்ட எங்களோட குலதெய்வமான ஞான வீரர்கிட்டையும் இங்க மூத்த மூத்த விநாயகர்கிட்டையும் வேண்டிக் கொள்றோம்.
சரி, எல்லாரையும் இதில் நிற்கிறாக்களும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதில் மெயினாக இவ தெரியும். இவ தான் என்னோட ஓன் சிஸ்டர், என்னோட தங்கச்சி. அவ அவர் வந்து ஹஸ்பண்ட், அதாவது இவ வந்து சொந்த மச்சானை தான் மேரி பண்ணது. இதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் தம்பி தங்கச்சி, அதில் இவ தான் என்னோட தங்கச்சி. ஹாய்.
இன்றைக்கு வந்து கோபி அக்காண்ட வெட்டிங் டே. கோபி அக்கா வந்து எனக்கு அக்கா, இவாக்கு மச்சா. அவள் வந்து அவனோட லைஃப்ல சரியான ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறா. அவளுக்கு சின்ன வயசுலேயே அப்பா இறந்துட்டார். பிறகு அம்மாவுக்கு ஒரு கொடிய நோய் வந்தது. அதையும் அவ கூட இருந்து சரியான கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். கொழும்புக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டைமாக போவா. போகிறது வந்து அவ அந்த அம்மாவை நோய்வாய்ப்பட்டு கொண்டு போகிற நிலைமையில போனவ. போய் லாங்குவேஜ் பேரியர் அதெல்லாம் தாண்டி அம்மாவை அங்கே வச்சு பார்த்து கடைசியா இந்த அம்மா இப்போ இல்லை. அதுக்கு பிறகு தான் படிச்சு இப்போ எக்ஸ்டர்னலாக டிகிரி செஞ்சு இன்றைக்கு அவக்கு அந்த ஃபைனல் சப்மிஷன் டே. இன்றைக்கு அவனோட திருமண நாள் இன்றைக்கு தான் அவருக்கு ஃபைனல் சப்மிஷன் டே. அதையும் இந்த திருமணத்தோட சேர்த்து தான் மினக்கட்டிலிருந்து முடிச்சு சரியான கஷ்டப்பட்டு சரியான டெடிகேஷனோட வேலை செய்யற ஒரு ஆள். அவக்கு தான் எந்த முடிவு எடுத்தாலும் கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அவ நினைச்சா தான் எப்படிப்பட்ட முடிவையும் எடுக்கலாம். இருந்தாலும் சரியான வழியில மட்டுமே போயிருக்கிறா அவ.
அது அவனோட சுச்சுவேஷன் வந்து அவ பாசிட்டிவான வழியில போறதுக்கும் சான்ஸ் இருக்கு, அதே மாதிரி நெகட்டிவான வழியில போறதுக்கும் சான்ஸ் இருக்கு. பட் அப்படி இருந்தும் அவனோட செல்ஃப் மோட்டிவேஷனால எப்பவுமே எ- எந்த வழியில போனா நல்ல ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் வந்து அவ இந்த நிலைக்கு வந்து கொண்டு போயிருக்குது. இன்றைக்கு வந்து அவனோட வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையா வந்து அவருக்கு இன்றைக்கு திருமண விழா வந்து நடைபெறுது. அஹ் அவனோட வாழ்க்கை வந்து இதே மாதிரி சிறப்பா அஹ் நல்ல முன்னேற்றத்தோட நல்ல மகிழ்ச்சியோட அமையணும் என்று
இந்த மூத்த விநாயகரை வேண்டிக் கொள்றோம்.
வேண்டுகிறோம்.
அவன் எண்ணம் போலேயே அவருக்கு ஏற்ற ஒரு கணவர், சிறப்பான ஒரு கணவர் அமைந்திருக்கிறார். அவரும் சரியான ஒரு தங்கமான ஆள். அவன் டெடிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவ கும்பிட்ட தெய்வங்கள் இந்த வரமா அவரும் கிடைச்சிருக்கிறார். அவன் இந்த வாழ்க்கை இதை போல இன்னும் மென்மேலும் வளர்றதுக்கு நாங்க வாழ்த்துறோம்.
எங்களோட வீட்டை எல்லாரையும் காட்டியிருக்கேன். இவை தான் என்ன பெற்று வளர்த்த அம்மா அப்பா. பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் இவர் அப்பா ரிட்டையர்ட் நர்சிங் ஆஃபீஸர், அம்மா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுவா. ஹாய் சொல்லிடுங்க.
எங்கள் மருமகள் கோபியா அவர்களின் நீண்ட நாட்களாக நாங்கள் எதிர்பார்த்து தேடி தேடி பிடித்து இந்த திருமணம் இனிதே என்று நிறைவேற ஆண்டவன் கிருபையால வாழ்த்தி கொண்டு நல்வாழ்த்து கொண்டு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த வாழ்த்திக்கொண்டு இன்று கோபி அவர்களின் திருமண நாள். அவ
சீரும் சிறப்புடனும் பல்லாண்டு காலம் வாழ.
சீரும் சிறப்புடன் வாழ, இதுவரை வாழ்ந்த காலத்தை விட மிக சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி.
தன்னானே தானே நானே தன்னானே தானே தன்னானே தானே நானே தன்னானே தானே தன்னானே தானே நானே தன்னானே தானே தன்னானே தானே நானே தன்னானே தானே.
இன்றைய திருமணத்தில் இணைந்திருக்கும் சாந்தரூபன் கோபிகா தம்பதிகளுக்கும் நமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். கோபிகா அவர்கள் தாய் தந்தையர் இழந்து தன் எதிர்நீச்சல் போட்டு வாழ்ந்த ஒரு பெண். எனவே அவர் வா- அவருடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்க எமது மனமார்ந்த வாழ்த்து.
சாந்தருவன் கோவியா அவர்களுக்கு எங்கள் திருமண வாழ்த்துக்கள்.
இல்லறமான் நல்லறம் திருமண பந்தத்தில் இன்று இனிதே இணைந்த சாந்தரூபன் கோபிகா மன இணையர்களின் திருமண வாழ்வு சீரும் சிறப்புமாக இருக்க எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வேண்டி வாழ்த்துவதோடு அவர்களின் அம்மா அப்பா வானிலே இருந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் நீடூடி காலம் நல்ல பதின சகல செல்வங்களும் பெற்று சுபயோக வாழ்வு பெற நாமும் இத்தருணத்தில் வாழ்க வளமுடன் என்று கூறி எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை மீண்டும் வேண்டி வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி.
தன்னானே தானே நானே தன்னானே தானே தன்னானே தானே நானே தன்னானே தானே.
சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கோபியோட வெட்டிங் எடுத்து போடணும்னு மோட்டிவ் வந்தக்குரிய ரீசன் நீங்கள் இந்த காணொலியை பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க. நிறைய கஷ்டங்கள் வரலாம் லைஃப்பில், ஆனால் அதுக்கு எதிர்நீச்சல் போட்டு வாழ வேணுமென்றைக்கு கோபி ஒரு உதாரணம். அவரோட லைஃப் இனி அடுத்த கட்டத்துக்கு வேறு லெவலில் வாழ வேணும்னு வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கின்றோம்.
சொல்லி விடுங்க. அவங்க பார்த்து சொல்லுங்க.